ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியானஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயப்பிரதீபः பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சத்சுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். அடுத்தது 17வது ஸ்லோகம். சத்வாத் சஞ்சாயதே ஞானம் ரஜசோ லோப ஏவ ச பிரமாதமோகௌ தமசோ பவதோ ஞானமேவ ச. சத்வாத் சஞ்சாயதே ஞானம் ரஜசோ லோப ஏவ ச பிரமாதமோகௌ தமசோ பவதோ ஞானமேவ ச. அடுத்த ஸ்லோகத்தில் பெருமாள் என்ன சொல்கிறார் அப்படின்னு கேட்டால், சத்வாத் சத்வகுணத்திலிருந்து ஞானம் பிறக்கின்றது. சத்வாத் சஞ்சாயத்தே ஞானம். அடுத்தது ரஜோகுணத்திலிருந்து ரஜசஹ லோப ஏவச்ச. ரஜோகுணத்திலிருந்து ரெண்டு ஸ்லோகத்துக்கு முன்னாடியே சொன்னார் பெருமாள், ரஜோ ராகாத்மகம் வித்தி. அப்போ ரஜோகுணம் இருந்தால் என்ன இருக்கும்? ரொம்ப ஆசையே காரணம், ஆசையே துன்பத்திற்கு காரணம்னு சொன்னார். இப்போ என்ன சொன்னார் அடுத்த ஸ்லோகத்தில்? அதே மாதிரி வரும்போது ரஜோ என்னத்தை விருத்தின்னு போகும் அப்படின்னு கேட்டால், மேலும் மேலும் ஒரு ஆசை அடங்கித்துன்னு சொன்னால் ஆசையை வந்து பண்ணோம் வான்ஸ் ஆர் சேஷியபிள் அப்படின்னு சொல்கிறதுனால மேலே மேலே ஆசை பெருகிண்டே இருக்கும்பொழுது ஆசை பேராசையாக நிற்கும். அப்புறம் தமசக தமோ குணத்திலிருந்து அஜ்ஞானம் மேலெழும். அது எப்படி இருக்கும்? அஜ்ஞானம் மேலெழும், அதனோடு கூடவே மதிமயக்கமும் மோகமுமே ஏற்படும். பவதா பிரமாதா மோகௌ ஏவச்ச பவதா, மதிமயக்கமும் மோகமும் அஜ்ஞானமும் உண்டாகின்றன. இதிலிருந்து தமோ குணத்திலிருந்து. அதனால் தமோ குணத்திலிருந்து அஜ்ஞானம் இருக்குன்னு போன ஸ்லோகத்தில் பார்த்தோம். எதை கரெக்டாக செய்துக்கணும், எதை செய்யணும், செய்ய வேண்டியது என்ன, எதில் நம்ம பிழை செய்யக்கூடாது, பிழை இல்லாமல் செய்யணும், சரியாக செய்யணுன்றத மனசில் அந்த கான்செப்டை முதல்லேருந்தே வாங்கினுட்டா நம்ம செய்யறது சரிதானா, இதில் சரியிலேருந்து எவ்வளோ தூரம் நம்ம விலகி இருக்கோம் அப்படின்றத தெரிஞ்சிட்டாலே இந்த மதிமயக்கமும் மோகமும் இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. அதுலேருந்து நம்ம மொள்ள என்ன பண்ணணும், நழுவி வெளியில் வரத்தான் செய்யணும். We should என்ன பண்ணுமா, dealing our self from the தமோ குணம். ஆனால் அது என்ன பண்ணோம், இப்போ தான் சென்ற ஸ்லோகத்திலே பார்த்தோம். இது வந்து ஆத்மாவுக்கு, ஆத்மா இதற்கு காரணகர்த்தாவே இல்லை. இந்த குணங்களை செய்வதற்கு ஆத்மா காரணகர்த்தாவே இல்லை. எந்தெந்த சரீரத்தில் இருக்குமோ கர்மவசாத்து அந்த சரீரத்துக்கு அனுகுணமான அந்தந்த காலகட்டத்தில் எப்படி மழை காலத்தில் மழை வருது, குளிர் காலத்தில் குளிர்றது, பனி காலத்தில் பனி ரொம்ப பெய்யறது அப்படின்னு சொன்னால் இது எல்லாத்துக்கும் எப்படி என்ன சூழ்நிலை காரணமோ அதுபோல் அந்தந்த குணங்கள் அதை நோக்கி செல்லுகின்றன. அது எது மேலெழும்பி இருக்கிறதோ, எது மேலோங்கி இருக்கிறதோ, எது விச் குணம் என்ன தெரியுமா, எது டாமினேட் பண்ணின்னு இருக்கு. சில பேருக்கு எப்போவுமே ரஜோகுணம் தான் இருக்கும்னு சொன்னால் அவளுக்கு என்ன செய்யலாம், அதுலேருந்து வெளியில் வரத்துக்கு சொல்லி கொடுக்கலாம், இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு. ஆனால் அது என்ன ஆகும், நம்ம ஒரு ஒரு தடவை சொல்லி கொடுக்கும்பொழுதும் ஏன் எப்போ பார்த்தாலும் இப்படி சொல்லி கொடுக்குறான்னு அந்த ரஜோகுணம் மேலும் என்ன செய்யும், அதை அனுசரிக்க விடாமல் தடுக்கும். தமோ குணத்துக்கும் அதே குணாதிசயங்கள் உண்டு. தமசு ஜாஸ்தியாக இருக்குது, இதெல்லாம் இதை செய்ய வேண்டாம் செய்ய வேண்டாம்னு தோணும் அப்படின்னு சொன்னால் தமோ குணம் மேலிட்டு இருக்கும் பொழுது இது மேலும் நம்ம என்ன பண்ணோம், தமசுலே தான் அழுத்தும், அதுலேருந்து வெளியில் வரத்துக்கு வாய்ப்பே கொடுக்காது. அதனால் என்ன பண்ணோம், சத்துவகுணம் மேலோங்கி இருந்தால் நமக்கு என்ன பண்ணோம், ஞானம் பிறக்கும், இதை செய்யக்கூடாது இது செய்யணும்னு. அதனால் ஒரு ஒருத்தருக்கும் ஒரு மூன்று குணங்களும் ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொருத்தரிடத்திலும் இருக்கிறது அப்படின்னு சொன்னால் எப்போ சத்துவகுணம் மேலோங்கி இருக்கிறதோ அந்த நேரத்தில் தமசுலேருந்து வெளியில் வரணுன்ற அந்த கருத்துக்களை எளிதாக எடுத்து சொல்லும் போது ஓரளவுக்கு ஒரு 10 பாயிண்ட் சொல்கிறோன்னு வைங்கோ, ரெண்டே ரெண்டு பாயிண்ட் ஆனால் ஸ்புரிக்கும், அது ஒன்றான செய்யணும்னு தோணும். அதனால் இந்த பிரகிருதி சம்பந்தத்தினால இந்த பூமியில் இருக்கும், இந்த பூமியில் இருக்கிற சம்பந்தம் நம்மளை என்ன பண்ணும், அதனோட தொடர்பு நம்மளுக்கு நிறைய தவறான விஷயங்களை செய்யறதுக்கும் சொல்லிக் கொடுக்கும், அதே நேரத்தில் சத்காரியங்களை செய்யறதுக்கும் சொல்லிக் கொடுக்கும். அப்போ சத்காரியங்களை செய்யக்கூடிய ஒரு மனோபாவம் இருக்கும் பொழுது அப்பொழுது தமசுலேருந்து வெளியில் வரணும் அப்படின்றத ஒரு ஒரு நாளும் எப்போ அந்த மாதிரி மனம் அமைதியாக இருக்கோ அந்த நேரத்தில் அதுக்கு தொடர்புடைய செய்திகளை நம்ம கேட்டோம்னு வைங்க, அது நல்லபடியாக அமையும். இதுலேருந்து வெளியில் வரத்துக்கு வாய்ப்பெல்லாம் கூட இருக்கும். அதுவும் சுவாமி அனுகிரகம் பண்ணுவார், அதுவும் சுவாமியே அனுகிரகம் பண்ணுவார். சிலப்போது என்ன விஷயங்கள் சொல்லிக் கொடுக்கப்படுகிறதோ அதை நம்ம காது கொடுத்து வாங்கினா அப்போ எப்பவுமே ஒரு பதில் சொல்கிறதுக்காக ஒரு விஷயத்தை கேட்கறத காட்டிலும் லிசன் ஃபஸ்ட், எப்படி கேட்கணும்னு சொன்னால் விஷயங்களை தெரிந்து கொள்வதற்காக காது கொடுத்து விஷயத்தை கேட்கணும், பதில் அப்புறமா சொல்லலாம். காதில் வாங்கின உடனே பதில் சொன்னால் புரியாத கேள்வி கேட்குறோம் அப்படின்றது எதிராளிக்கு நன்னா தெரிஞ்சிடும். தேர்பை நம்மளோட இமேஜ் அங்கே நல்லபடியாக இருக்காது, it shatters into pieces. அதனால் எப்போவுமே மனம் அமைதியாக இருக்கணும். மனசுலேருந்து இருக்கிற துக்கமும் பயமும் இந்த மோகம் மதிமயக்கம்லாம் போகணும்னு சொன்னால் எப்பொழுதும் பகவன் நாம ஸ்மரணை இருந்துகிட்டே இருக்கணும். ராமஹா ராமஹா அப்படின்னு சொல்ல, ராமஹா கமலபத்ராட்சா அப்படின்னு சொன்னால் அந்த புண்டரீகாட்சனோட அழகான திருக்கண்கள், பெருமாளுடைய திருப்பாதங்கள், அப்புறம் இதை மட்டும் மாற்றி மாற்றி இதுவே மனசுக்குள்ளே இருந்தால் அந்த மதிமயக்கமும் மோகமும் அதுலேருந்து நம்ம என்ன பண்ணலாம், முள்ள நம்மளை டீலிங் பண்ணிக்க முடியும். அதுலேருந்து வெளியில் வரத்துக்கு வாய்ப்பு கிடைக்கும். அதுவும் என்ன பண்ண, சுத்த சத்துவமயமான பெருமாளுடைய திருவடியை எப்பொழுதும் மனதார பிரார்த்தித்து கொண்டிருக்க வேண்டும். அடுத்தது மேலே என்ன நடக்கிறதுன்னு பார்க்கலாம். அடுத்த ஸ்லோகத்தில் பெருமாள் என்ன சொல்லிக் கொடுக்குறாருன்னு தெரிஞ்சிக்க முயற்சி பண்ணுவோம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.